Vanam India ஃபவுண்டேஷனுடைய எண்பத்தி எட்டாவது வான்மழை கருத்தரங்கம். எண்பத்தி எட்டாவது வான்மழை கருத்தரங்கம் என்றால் ஏழு வருடம் நான்கு மாதங்கள் ஆகிறது. தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இறுதி வெள்ளிக்கிழமை இந்த கூட்டம் நிச்சயமாக நடைபெறும். ஏன் வான்மழை கருத்தரங்கம் என்று வைத்தோம் என்று கேட்டீர்களானால், மழை பொய்த்து விட்டால் நுனிப்புல் காண்பது அரிது என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஒரு புல்லை கூட பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட அந்த வான்மழையை போற்றித்தான் உலகம் முழுவதும் இப்பொழுது ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டிருக்கின்றது. அதில் அதிகமாக பேசப்படுவது மரம் நட வேண்டும், அதன் மூலம் மழை பெற வேண்டும் என்றதுதான். அந்த கருத்தை மையப்படுத்தித்தான் இதற்கு வான்மழை கருத்தரங்கம் என்று பெயரிட்டிருக்கின்றோம். இந்த எண்பத்தி எட்டாவது வான்மழை கரந்து கருத்தரங்கிற்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறார். அதில் முக்கியமானவர் ஒரு சாதாரண கிராமத்திலே ஏழை உழவரின் மகனாக பிறந்து தன்னுடைய உழைப்பால் தொடர்ந்து இஎஸ்ஐ போன்ற மருத்துவமனைகளில் அரசு பணியாற்றிவிட்டு அதற்கு பிறகு அறுவை சிகிச்சை பட்டப்படிப்பினை முடித்து கேஜி மருத்துவமனையில் பணியாற்றி அதன் பின் இன்று கோவை மாநகரமே பாராட்டும் வகையில் கொங்கு நாடு மருத்துவமனையை நிறுவி அதனுடைய நிர்வாக இயக்குநராக பணிபுரிந்திருக்கின்ற Doctor ராஜு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இவர் ஒரு சாதாரண அறுவை சிகிச்சை மருத்துவர் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இலவசமாக சலுகையாக பல உதவிகளை செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவசர காலத்திலே பல நிவாரண நிதிகளை செய்து கொண்டிருப்பவரும் கூட. இவர் வாங்கிய விருது ஏராளம். அதை சொல்வதற்கு இங்கு நேரமில்லை என்றாலும் கூட அதில் உச்சகட்ட விருதாக தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவமனை பல்கலைக்கழக வாழ்நாள் சாதனையாளர் விருது இவர் பெற்ற மிக உயரிய விருது. அதோடு மண்ணின் மைந்தர் விருது, கொங்கு மருத்துவ மேதை விருது என்று பல விருதுகளை இவர் வாங்கி குவித்திருக்கிறார்கள். போன வருடம் கூட சென்னையிலே வந்து கொங்கு மாமணி விருதையும் அவர் வாங்கியிருக்கிறார். அந்த இருப்பதிலேயே அதிகமாக வேலைப்பளுவிலே இருப்பவர்கள் மருத்துவர்கள். அந்த வேலைப்பளுவையெல்லாம் ஒதுக்கிவிட்டு இந்த வான்மழை கருத்தரங்கிற்கு எங்கள் அழைப்பு ஏற்று தலைமை விருந்தினராக வந்திருக்கின்ற Doctor ராஜு அவர்களை வரவேற்பிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தபடியாக இன்னொரு மருத்துவர், அவரும் ஒரு மனநல மருத்துவர். ஆனால் மருத்துவத்தால் அல்ல, மூச்சு பயிற்சியினால் மனநலம் பெற முடியும், உடல் நலம் பெற முடியும் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்றவர் மாஸ்டர் பிரதீப் விஜய் அவர்கள்.
இவர் ஒரு பிரீத் எனர்ஜி ஹெல்த் ஃபவுண்டேஷன் என்று ஒரு அமைப்பினை இவர் உருவாக்கி கடந்த பதினாறு ஆண்டுகளாக தியானம், மூச்சு பயிற்சி, கவனம் போன்ற இதில் ஆன்மீகம் மூலம் ஆயிரக்கணக்கான மக்களை இவர்கள் முன்னேற்றி முன்னோடியாக இருக்கிறார்கள். இவர் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். ஆஸ்திரேலியாவிலே மெல்போர்னிலே ஒரு தகவல் துறை தொழில்நுட்பத்திலே மேல்பட்டம் படித்து ஒரு தொழில்நுட்பத்திலிருந்து ஆன்மீகத்திற்கு சென்ற ஒரு வித்தியாசமான மனிதர் இவர். முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலே தியான முகாம்கள், சுய சிகிச்சை, மன அழுத்த மேலாண்மை என்று மாணவர்களுக்கு, மக்களுக்கு, நிறுவனங்களுக்கு, சமூக அமைப்புகளுக்கு என்று பல்வேறு அமைப்புகளுக்கு சென்று இந்த தியான பயிற்சிகளை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழகத்தில் உள்ள அகத்தியர் பிரமிட் தியான ஆசிரமத்தின் நிர்வாக அறங்காவலராக செயல்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பேச்சு இன்று உலகம் முழுவதும் மதிக்கப்பட்டு பல இடங்களிலே இவர்கள் தொடர்ந்து சென்று உரையாற்றி இருக்கிறார்கள். அவர்களையும் அவர்களோடு வந்திருக்கின்ற அவர்களுடைய சேர்ந்தவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி இன்று எதிர்பாராத விதமாக இரண்டு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே உழவர்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள். ஒருவர் தலைமுறை தலைமுறையாக கரூரிலிருந்து சென்று இரண்டாவது தலைமுறையாக அந்தமான் தீவிலே மிக அருமையாக இயற்கை விவசாயத்தை பண்ணி மத்திய அரசினால் பத்மஸ்ரீ பட்டம் வாங்கி இன்று வந்திருக்கின்ற செல்லம்மாள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக உணவு பற்றாக்குறைக்காக பசுமை புரட்சி என்ற பெயரில் மிக பெரிய அளவிலே ரசாயன உரங்களை இட்டு பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடித்து மிகப்பெரிய சாதனையை படித்து படைத்து விட்டோம் என்று நாம் நினைத்தாலும் கூட, ஒரு பக்கம் நாம் போட்ட அந்த ரசாயன உரங்களாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் அனைத்தும் இறந்து இன்று மண்ணு மலடாகி விவசாயம் எப்படி செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்ற இந்த நேரத்திலே அதற்கும் வழி இருக்கிறது என்று சொல்ல வந்திருக்கிறார் ரிச் பிளஸ்னுடைய நிர்வாக இயக்குனர் அசோக் சாரங்கன் அவர்கள்.
அவர்கள் உங்களிடம் இறுதியாக உரையாற்ற இருக்கிறார்கள். எப்படி உங்கள் மண்ணை வளமாக்குவது, எப்படி உங்களுடைய நீர் மேலாண்மையை செய்வது, எப்படி உங்களுடைய வேளாண் பயிர்களை அதிக உற்பத்தியை பெறுவது என்பது போன்ற பல விளக்கங்களை கொடுக்க இருக்கிறார்கள். பத்மஸ்ரீ செல்லம்மாள் அவர்களும் ஒரு ஐந்து நிமிடம் உங்களோடு உரையாற்ற இருக்கிறார்கள். அங்கே நாங்கள்லாம் அந்தமான் போயிருந்தப்ப அதிசயமாக பார்த்தோம். அவங்க தோட்டத்தில் மம்முட்டி கடப்பாறைக்கெல்லாம் வேலையே கிடையாது. இயற்கைனா சுத்தமான இயற்கை, தானாக வருகிறது எல்லாம். எப்படி அம்மா வருது அப்படின்னு. அதுதான் மண்புழு இருக்குது, அது உழவு ஓட்டிகிட்டே இருக்கேன், நான் எதுக்கு போய் அதை பண்ணணும், அதை ஏன் நான் போய் டிஸ்டர்ப் பண்ணணும்? உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத லட்சக்கணக்கான மண்புழுக்கள் என்னுடைய தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருக்குது. அது உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுதான் என்னுடைய மரத்துக்கு நீரை கொண்டு போய் சேர்க்கிறது. அந்த மண்புழு தான் இருக்கின்ற உரங்களை மரத்துக்கு கொடுக்கிறது என்று எங்களை எல்லாம் சுற்றி காமிச்சு அவங்க தோட்டத்தில் இல்லாத பயிரே இல்லை. அதாவது வந்து தென்னந்தோப்புனா நம்ம தென்னந்தோப்பை மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் செல்லம்மா அக்காவுடைய அந்த தோட்டத்துக்குள்ளே போனால் குறைந்தபட்சம் எட்டு பயிர்கள் இருக்கிறது. தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்திலேயே வந்து மிளகு கொடி படர்ந்து மிளகை அடிக்கிறார்கள். அதற்கு நடுவிலே பல பயிர்கள், ஊடு பயிர்கள், ஜாதிக்காய், அது மாதிரி இன்னும் பல பயிர்களை அவர்கள் விளக்கமாக சொல்வார்கள். அப்படி ஒரு எட்டு பயிர்களை எடுத்த மட்டுமில்லை, அங்கங்கே ஓரத்துக்களை பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் நிறைய வச்சு அதில் பூங்கொத்துக்கள் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அவருக்கு டெய்லி ஆன்லைனில் ஆர்டர் வந்துடுது, எனக்கு இன்றைக்கி இருபது பூங்கொத்து வேணும், முப்பது பூங்கொத்து வேணும் அப்படின்னு. அவங்க அந்த தன்னால் விளையிற அந்த பூங்கொத்துக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த கொத்துக்களை எல்லாம் வந்து அழகாக ஒரு பொக்கையாக பண்ணி அவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. இப்படி இலை இயற்கை எனக்கு எல்லாமே கொடுக்கிறது, நான் இயற்கையை சீரழிக்காமல் இருந்தால் போதும் என்று அவர்கள் அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்று இயற்கை உழவருடைய முன்னோடியாக இருக்கின்ற பழனிசாமி ஐயா மற்றும் பொள்ளாச்சியிலிருந்து வந்திருக்கிற கண்ணன் எங்களுடைய இயக்குனர் மற்றும் உள்ள இந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடிய உழவர் பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.